என்னுடைய பேர் அச்சுதன். நான் வந்து காலேஜ் ப்ரொஃபஸராக இருக்கிறேன். எனக்கு இந்த கோயிலுடைய அட்மாஸ்பியர் கண்டிஷன் அற்புதமாக இருக்குது. இயற்கை எழில் சூழ்ந்த இந்த பகுதி வர்ற வந்து போகிறவங்களுக்கு ஒரு நல்ல மன அமைதியை தரக்கூடிய ஒரு பகுதியாக இது இருக்குது. ரொம்ப அற்புதமாக இருக்குது. எனக்கு இங்கே ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம், வர்றவங்க எல்லாருக்கும் அன்னதானம் கொடுக்குறீங்க. அன்னதானம் கொடுக்குறது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. இந்த இடம், இந்த மலைக்கு அடிவாரத்தில் அமைஞ்சிருக்கிற இந்த இடம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. இப்போ சாமியை தரிசிக்கிறது கூட ரொம்ப ஈஸியாக தரிசிக்கிறோம். இது ரொம்ப பிடிச்சிருக்குது எனக்கு.
என் பெயர் சாந்தி. நான் வந்து அறிவியல் பட்டதாரி ஆசிரியர். இங்கே காலபைரவர் கோயில் சேவைக்காக வந்திருக்கேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இங்கே வந்து கலந்து கொண்டதில் சாமியுடைய தரிசனம் கிடைத்தது, ஆசீர்வாதம் கிடைச்சது. ரொம்ப மகிழ்ச்சி. அனைத்து பக்தர்களையும் பார்த்த ஒரு சந்தோஷம்.
Bhairavanath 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 பவாய நம ஓம். Bhairavanath Bhairava.